அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to AM world. நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் ரொம்ப சிரமமான ஒரு காலகட்டத்தில் இருக்கீங்களா? இல்லை யார் மூலியமாவோ இல்லை எதுலையாவது உங்களுக்கு ஆபத்து இருக்கிற மாதிரி ஒரு உணர்வோட அந்த நிலைமையில் நீங்கள் இருக்கீங்களா? இல்லை மிகவும் தடங்கள் ஏற்பட்டு allah கிட்ட இருந்து உதவி வராதா அப்படின்னு நினச்சி யோசிச்சுட்ருக்கீங்களா? அப்போ இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். ஹசரத் அனஸ் அலி அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஒரு சஹாபி இருந்தாங்க. அவர் ஒரு வியாபாரி. அவர் தன்னுடைய பொருளையும் மற்றவருடைய பொருளையும் வியாபாரம் செய்துட்டு வந்து தருவாங்க. அவர் ரொம்பவும் வணக்கசாலியாகவும் இறை அச்சமுடையவராகவும் இருப்பவர். அப்படி அவர் வியாபாரத்துக்காக ஒரு முறை பிரயாணத்தில் இருக்கும்போது வழியில் ஆயுதங்கள் ஏந்தி கொள்ளைக்காரன் அவருடைய வழியில் வந்து அவரை வழி மறைச்சு அவருடைய எல்லா பொருட்களையும் அவங்கிட்ட கொடுக்க சொல்லி கேட்குறான். அப்படி நீங்கள் தரல அப்படின்னா உங்களை கொலை செஞ்சிருவேன் அப்படின்னு மிரட்டுறான். சரி, என்னுடைய பொருட்கள் எல்லாம் நீ வச்சுக்கோ, ஆனால் என்ன உயிரோட விட்டுருப்பா அப்படின்னு சொல்லி அந்த சஹாபியும் அந்த கொள்ளைக்காரன்கிட்ட சொல்கிறாங்க. அப்போவும் அந்த சஹாபியை பார்த்து அந்த கொலைக்காரன், நீங்கள் பொருட்களை கொடுத்துட்டாலும் உன்னை கண்டிப்பாக நான் கொல்ல தான் போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். உடனே அந்த சஹாபியும், சரி அப்போ நான் கொஞ்சம் தொழுதுக்கிறதுக்கு மட்டும் அவகாசம் கொடு அப்படின்னு கேட்குறாங்க. உடனே அந்த கொலைகாரனும், சரி நீங்கள் தொழுகிறதுக்கு மட்டும் நான் அவகாசம் தரேன், உங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தொழுதுக்கோங்க, நீங்கள் தொழுததும் நான் உங்களை கொலை செஞ்சே தீருவேன் அப்படின்னு அந்த கொலைக்காரன் சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கான். அப்போது இந்த சஹாபி உடனே கொஞ்ச நேரம் தொழுகையில் ஈடுபடுறாங்க. அவங்களால முடிஞ்ச அளவுக்கு தொழுதுட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த துவாவை 3 தடவை ஓதுறாங்க. இந்த துவாவை 3 தடவை ஓதி allah கிட்ட உதவி கேட்குறாங்க. அவர் கேட்டுட்டு இருக்கும்போதே ஈட்டியை தன்னுடைய கையில் ஏந்தின மாதிரி குதிரையில் ஒருத்தர் தூரத்துலேருந்து வராரு. அவர் நேராக வந்த உடனே அந்த கொள்ளைக்காரனை குத்தி கொன்னுடுறாரு அந்த ஈட்டியை யூஸ் பண்ணி. உடனே அவரை கொன்னுட்டு நம்ம சஹாபியை நோக்கி அவர் வராரு. வந்தவர்கிட்ட சஹாபி வந்துட்டு, நீங்கள் யாரு, நீங்கள் வந்து எனக்கு இவ்வளோ நல்ல உதவியை செஞ்சுருக்கீங்க, அந்த கொள்ளைக்காரன் என்னை இப்போ கொல்றதா இருந்தான், ஆனால் நீங்கள் எங்கேருந்தோ வந்து எப்படியோ அவனை கொலை செஞ்சிட்டீங்க, என்னை நீங்கள் காப்பாற்றிருக்கீங்க, உங்களுடைய மூலியமாக அல்லாஹ் எனக்கு வந்து இவ்வளோ நல்ல உதவியை நாடி இருக்கான் அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்ட அந்த நபர் வந்துட்டு, நான் 4வது வானத்தில் இருக்கிற வானவர் அப்படின்னு சொல்கிறாரு. மேலும் நீங்கள் முதல் தடவை இந்த துவாவை ஓதிய போது வானத்தின் கதவுகள் நடுங்கிய சப்தம் கேட்டேன்.
நீங்கள் இரண்டாவது தடவை ஓதிய போது வானத்தில் உள்ளவர்களின் கூச்சலை கேட்டேன். அவங்க கூச்சலிடுற சத்தத்தெல்லாம் அந்த வானவர் கேட்டதா சொல்கிறாங்க. மூன்றாவது தடவை நீங்கள் ஓதும்போது சிரமத்தில் சிக்கியுள்ளவர்களின் துவாவாகும் அப்படின்னு யாரோ என்கிட்ட சொல்கிறாங்க, அதை நான் கேட்டேன். உடனே நான் அல்லாஹ் கிட்ட போயிட்டு அந்த மனுஷனை கொலை செய்கிற பாக்கியம் எனக்கு கொடுங்க யா அல்லாஹ் அப்படின்னு அந்த பொறுப்பை பெற்று வந்து தான் இப்போ நான் அந்த கொள்ளைக்காரனை கொன்று உங்களை நான் காப்பாற்றிருக்கேன் அப்படின்னு அந்த வானவர் சொல்கிறாரு. இதை கேட்ட அந்த சஹாபி ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறாங்க. மேலும் அந்த வானவர் வந்துட்டு, நான் உங்களுக்கு ஒரு சுப செய்தி சொல்கிறேன். எவர் ஒழு செய்துட்டு 4 ரக்காத்துக்கள் தொழுது இந்த துவாவை கேட்குறாங்களோ நிச்சயம் அவருடைய துவா ஏற்கப்படும். அவர் துன்பத்தில் இருந்தாலும் சரி இல்லாவிட்டாலும் சரி அப்படின்னு சொல்லிட்டு அவர் அங்கிருந்து போயிடுறாரு. அதனால் அல்லாஹ்வினுடைய வானவர்கள் கிட்ட இருந்து அல்லாஹ்வினுடைய உதவி வரணும் அப்படின்னு நினைக்கிற நாம் எல்லாரும் இந்த துவாவை 4 ரக்காத்துக்கள் தொழுதுட்டு இந்த துவாவை 3 தடவை நம்ம சொல்லணும். சொல்லிட்டு அல்லாஹ் கிட்ட நம்மளுடைய தேவைகளை கேட்டோம் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் வந்து நம்மளுக்கு நிச்சயம் உதவிகளை அனுப்புவான். இப்போ அந்த துவா என்ன அப்படின்றத பார்க்கலாம். யா வதூது யா ஜல் ஹர்ஷில் மஜீதி யா ஃபஹலல் லிமா யுரீது அஸ்அலுக பி ஹிஜ்ஜதிகல்லதி லா துரமு வ முல்கிகல்லதி லா யுலமு வ பினூரிகல்லதி மலஅ அர்கான அர்ஷிக அன் தஃபியனி ஷர்ர ஹாஜல்லிஷ யா முஹிஷு அஹிஷ்னி. இந்த துவாவையும் அதனுடைய பொருளையும் தமிழில் நான் உங்களுக்கு போட்டிருக்கேன். இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். மறக்காமல் லைக், ஷேர், subscribe பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.